நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கரிசல்பட்டி என்ற ஊரில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறோம்.
டேய் தினேஷ், அமைதியா இருடா.
இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்ட டாபிக் வந்து உடல் நலமும் சுகாதாரமும். உடல் நலம். உலக சுகாதார அமைப்பின் WHO வரையறைப்படி உடல் நலம் என்பது நோய் அல்லது நலிவு இல்லாதது மட்டுமல்ல, முழுமையான உடல், மனம் மற்றும் சமூக நல்வாழ்வின் நிலையாகும். இது ஒருவரின் ஒட்டுமொத்த நல்வாழ்வை குறிக்கிறது. சுகாதாரம். சுகாதாரம் என்பது தனிப்பட்ட தூய்மை, உணவு மற்றும் குடிநீர் பாதுகாப்பு, கழிவு மேலாண்மை போன்ற நல்ல நடைமுறைகள் மற்றும் நடத்தைகளின் தொகுப்பாகும். நோய்கள் பரவுவதை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். உடல் நலமும் சுகாதாரமும் எப்படி தொடர்புடையவை? சுகாதாரத்தை பேணுவது உடல் நலத்தை மேம்படுத்துவதற்காக ஒரு முக்கிய வழியாகும். நல்ல சுகாதாரம் பழக்க வழக்கங்களை உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகின்றன. ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க சுகாதாரமான சூழல் மற்றும் நடத்தைகள் அவசியம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் கரிசல்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறோம். நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு உடல் நலமும் சுகாதாரமும். உடல் நலம். உலக சுகாதார அமைப்பின் WHO வரையமைப்பு படி உடல் நலம் என்பது நோய் அல்லது நலிவு இல்லாத மட்டுமல்ல, முழுமையான உடல், மனம் மற்றும் சமூக நல்வாழ்வின் நிலையாகும். இது ஒருவரின் ஒட்டுமொத்த நல்வாழ்வை குறிக்கிறது. சுகாதாரம். சுகாதாரம் என்பது தனிப்பட்ட தூய்மை, உணவு மற்றும் குடிநீர் பாதுகாப்பு, கழிவு மேலாண்மை போன்ற நல்ல நடைமுறைகளை மற்றும் நடத்தைகளின் தொகுப்பாகும். நோய்கள் பரவுவதை தடுப்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். உடல் நலம் சுகாதாரமும் எப்படி தொடர்புடையவை? சுகாதாரத்தை பேணுவது உடல் நலத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய வழியாகும். நல்ல சுகாதார பழக்க வழக்கங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. ஒருவர் ஆரோக்கியமாக இருக்க சுகாதாரமான சூழல் மற்றும் நடத்தைகள் அவசியம்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் கரிசல்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் நான் படிக்கிறேன். உடல் நலமும், நாங்கள் எடுத்துக்கொண்ட தலைப்பு உடல் நலமும் சுகாதாரமும். உடல் நலம். உலக சுகாதார அமைப்பின் WHO வரையறுக்கப்படி உடல் நலம் என்பது நோய் அல்லது நலிவு அல்லது இல்லாத மட்டுமல்ல, முழுமையாக உடல், மனம் மற்றும் சமூக நலவாழ்வு நிலையாகும். இது ஒவ்வொருவரின் ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையை குறிக்கிறது. சுகாதாரம். சுகாதாரம் என்பது தனிப்பட்ட தூய்மை, உணவு மற்றும் குடிநீர் பாதுகாப்பு, கழிவு மேலாண்மை போன்ற நல்ல நடைமுறைகளை மற்றும் நடத்தைகளையும் தொகுப்பதாகும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.